Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா குட்டீஸ்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பாஸ்தா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கோதுமை மாவு வச்சு எப்படி ஈஸியாக செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது குட்டீஸ் மட்டும் இல்லை, நம்மளுமே சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. ஒரு கடாய் வச்சுக்கலாம். ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். மெஷரிங் கப்பில் ஒரு கப் எடுத்துக்கோங்க. அதில் வந்து அரை கப் அளவுக்கு தண்ணி வந்து இதுக்கு தேவைப்படும். ஆனால் நம்ம அரை கப் தண்ணி முழுசாக ஊற்றிடக்கூடாது. கொஞ்சமாக ஊற்றிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் போதும். நான் எடுத்துருக்கிற ஒரு கப் அளவு கோதுமை மாவுக்கு நான் சொன்ன அளவுகள் கரெக்டாக இருக்கும். ஒரு கப் கோதுமை மாவு, கால் கப்பு தண்ணி, ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து பிசைஞ்சிட்டு தண்ணியை மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. நம்ம கடைகளில் விற்கிறது பார்த்திங்கன்னா மைதா மாவில் செய்வாங்க. நம்ம இன்றைக்கி வந்து கோதுமை மாவுலேயே ட்ரை பண்ணிக்கிறோம். ரொம்பவே சூப்பராக வந்துச்சு. நல்லா வந்து ஒரு சாஃப்டாக பிசைஞ்சிருவோம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துனிங்கன்னா சரியாக இருக்கும். பாருங்கள், நல்லாவே மாவு பார்த்திங்கனாலே தெரியும் சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு. ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இதை அப்படியே வச்சுருவோம். மாவு வந்து கண்டிப்பாக சாஃப்டாக இருக்கணும், ஹார்டாக பிசைஞ்சிடாதீங்க. உங்களுக்கு பாஸ்தா வந்து ரொம்ப ஹார்டாயிரும். நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு செய்யும்போது தான் பாஸ்தா சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நம்மளுக்கு இப்போ வந்து மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சப்பாத்தி தேய்க்கிற கல்லில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சமாக அப்ளை பண்ணி க நல்லா கல் பூரா ஏகமாக படுற மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு நம்ம இதுலேருந்து மாவு எடுத்து நல்லா சப்பாத்தி போல் திரட்டிக்கலாங்க. நம்ம ரொம்ப வந்து கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லேசாகவும் இருக்கக்கூடாது. நார்மலாக மீடியம் சைஸ் சப்பாத்தி போல் நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். நல்லா நீங்கள் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து தேய்ச்சிங்கனாலே நல்லா பரவலாக கிடச்சிரும் நம்மளுக்கு. நீங்கள் இது போல் தேய்ச்சிட்டு விருப்பப்பட்ட ஷேப்பில் நீங்கள் டிசைன் பண்ணிக்கலாம். நீங்கள் பாஸ்தா ஷேப்லேயே சின்ன சின்ன குழலாக கட் பண்ணுறேன்னா இதை அப்படியே உருட்டிட்டு கூட குழலாக கட் பண்ணிடுங்க. நான் வந்து கொஞ்சம் வித்தியாசமான ஷேப் தான் இன்றைக்கி ட்ரை பண்ணியிருக்கிறேன். பாருங்கள், நல்லா வந்து நம்ம தேய்ச்சி விட்டாச்சு. இனி நான் வந்து இப்போ ஒரு சின்ன மூடி, அதாவது வாட்டர் பாட்டில் மூடியோ அல்லது சின்ன ஒரு சம்படை மூடியோ எது இருந்தாலும் சரி அது ஒன்று எடுத்துக்கிறேன். நான் வந்து இன்றைக்கி வாட்டர் பாட்டில் மூடி தான் எடுத்துருக்கிறேன். எடுத்துகிட்டு இதை அப்படியே கட் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், இது போல் எல்லா பக்கம் கட் பண்ணிவிட்டு நம்ம வேஸ்ட் ஆகிற பீஸை அந்த அந்த புறம் எடுத்துருவோம். எடுத்துகிட்டு இதை கூட மறுபடியும் நம்ம தேய்ச்சிட்டு இது போல் மூடி வச்சு இந்த ரவுண்ட் ஷேப்புக்கு கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை எடுத்து நம்ம ஒரு டிசைன் பண்ணிக்கலாங்க. இந்த ரவுண்ட் ஷேப்பை எடுத்துட்டு ரெண்டு புறமும் இது போல் ஜாயின் பண்ணிவிட்டு நல்லா அமுத்தி விட்டுக்கோங்க. அமுத்தி விட்டுட்டு இப்படி ரெண்டு விரலால் வந்து நீங்கள் குழியாட்டம் பண்ணிங்கன்னா அது ஒரு ஷேப் டிசைன் வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். பாருங்கள், நல்லா வீடியோவில் காட்டுறேன். ரெண்டு புறமும் சேர்த்து விட்டுட்டு ரெண்டு சைடில் இது போல் பெருவிரலும் ஆள்காட்டி விரலும் வச்சு குழி போல் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு இது ஒரு வித்தியாசமான ஷேப்பில் கிடச்சிரும். இது போல் மிச்சம் இருக்கிற எல்லாத்தையுமே நான் வந்து தேய்ச்சிட்டு ரெடி பண்ணி எடுத்துருக்கிறேன். நான் எடுத்த ஒரு கப் அளவுக்கு எனக்கு ரெண்டு ரெண்டு சின்ன பிளேட் அளவுக்கு எனக்கு பாஸ்தா கிடச்சிது. பாருங்கள், பார்க்குறக்கே வந்து டிசைன் சூப்பராக இருக்குது. இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். நம்ம இப்போ நீ ஒரு கடாயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கப் தண்ணி, அதாவது மெஷரிங் கப்பில் எடுத்தது ஒரு ரெண்டு ரெண்டரை கப் தண்ணி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். இது கூட ஒரு கால் டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம ரெடி பண்ணி வச்ச பாஸ்தாவை இதில் வந்து வேக வைக்க போகிறோம். அதனால் வந்து கொஞ்சமாக ஆயிலும் நம்ம உப்பும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், தண்ணி வந்து கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஒவ்வொன்றா சேர்த்துருவோம். நல்லா தண்ணி வந்து கொதிச்ச பிறகு சேர்த்துனிங்கன்னா தான் சீக்கிரமாக வெந்து வரும். நல்லா கொதிச்ச பிறகு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச பாஸ்தாவை ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். பாஸ்தா வந்து நீங்கள் சேர்த்துனாலே அது வெந்தால் வந்து மேலே எலும்பி வரும். அப்போவே நம்ம வந்து வெந்துருச்சுங்கிற பக்குவம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், நான் போடுற ஒவ்வொரு பாஸ்தாவும் வெந்துட்டு மேலே அப்படியே எலும்பி வருது பாருங்கள். நம்ம குட்டீஸுக்கு வந்து பாஸ்தானா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம கடையில் போய் அன்ஹெல்த்தியாக பாஸ்தா வாங்கி சாப்பிட்றதுக்கு இது போல் கோதுமை மாவில் வீட்லேயே வந்து டக்குன்னு ரெடி பண்ணி குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். ஒரு நேரம் வந்து லஞ்ச் பாக்ஸுக்கும் அவங்களுக்கு கட்டி கொடுக்கலாம். பாருங்கள், நான் சேர்த்த பாஸ்தா எல்லாமே நல்லா வெந்து மேலே உப்பி வந்துருச்சு. இப்போ ஒரு அரிக்கரண்டி வச்சு நம்ம இதை எடுத்துருவோம். எல்லாமே நல்லா வெந்துருச்சு. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வீடியோவில் தெரியும். இதை இப்போ வந்து ஒரு கரண்டி வச்சு நம்ம எடுத்துக்கலாங்க. தண்ணியை நல்லா வடிச்சிட்டு பாஸ்தாவை மட்டும் எடுப்போம். ஒரு தட்டுக்கு மாற்றி அப்படியே ஆற விட்டுடலாம். இது போல் எல்லா பாஸ்தாவையும் நான் வேக வச்சு எடுத்துட்டேங்க. இப்போ இதை தாளித்து விட்டுடலாம். ஒரு கடாயில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கடுகு, ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கிக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். காரத்துக்காக ஒரு மூணு பச்சை மிளகாய், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, இதையும் நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம்.
நம்ம சேர்த்துன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா லைட்டாக வணங்கி வதங்கி வரட்டும். அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுருவோம். அடுப்பை வந்து நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க இந்த ஸ்டேஜில். இது கூட பார்த்திங்கன்னா கால் டீஸ்பூன் உப்பு. நம்ம கோதுமாவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கோம், பாஸ்தா வேகறக்கும் சேர்த்துருக்குறோம். அதனால் இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லித்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இது வந்து உங்களுக்கு முற்றிலும் விருப்பம்தான். நீங்கள் வெறும் கரம் மசாலா மட்டும் ஆட் பண்ணி செய்கிறனாலும் செய்யலாம். சேர்த்துட்டு ந இப்போ இந்த தக்காளி வெங்காயம் வேகிறக்களவாக ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது அப்படியே வேகட்டும். நீங்கள் வந்து கரம் மசாலா இல்லை அப்படின்னா மல்லித்தூள், கொஞ்சமாக ஜீரகத்தூள், கொஞ்சமாக சோம்புத்தூள் மட்டும் சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், தண்ணி வயிறு லைட்டாக கொதிக்க ஆரம்பித்தாச்சு. நம்ம இனி வந்து பாஸ்தாவாக சேர்த்துருவோம். இதில் இது போல் சேர்த்து விட்டுட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுறலாம். தண்ணி வந்து சுண்டி வரணுங்கிற அவசியம் இல்லை, லைட்டாக தண்ணியோடையே இருக்கட்டும். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. பாருங்கள், அவ்வளோதான். சூப்பராக வந்து மசாலாவில் வந்து நம்ம பாஸ்தா வந்து நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இது கூட நீங்கள் விருப்பப்பட்டால் கேரட், பீன்ஸ் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் தக்காளி வெங்காயம் வச்சு வதக்கியிருக்கிறேன். அவ்வளோதாங்க, சூப்பரான வீட் பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.